பிப்ரவரி மாதம் வரக்கூடிய பதினொன்றாம் தேதி முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை அன்றே தைப்பூச விரத நாள் வருதுங்க. இந்த தைப்பூச விரதத்துக்கு நாற்பத்தெட்டு நாள், இருபத்தொரு நாள், பதினோரு நாள், ஆறு நாள், ஏன் மூணு நாள், ஒரு நாள் என்று விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் ஏராளமானவங்க இருக்கிறவங்க. நீங்கள் எத்தனை நாள் விரதம் இருக்கிறீங்கிறது முக்கியமே கிடையாது. அந்த விரதத்தை எப்படி மேற்கொள்கிறீங்கிறது தான் மிக மிக முக்கியமுங்க. நீங்கள் முருகனுக்கு எத்தனை நாள் விரதம் இருப்பீர்கள்? கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. முருகனுக்காக வேண்டி ஒரே ஒரு நாள் விரதம் இருந்தாலும் அந்த விரதத்தில் மிக மிக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன தெரியுமா உங்களுக்கு? முருகனை நினச்சி விரதம் இருக்கும் பக்தர்கள் மூன்று விஷயங்களை சரியாக கடைப்பிடிக்கணுமுங்க. முருகனை நினைச்சு வேண்டுதல் இருப்பவர்களுடைய உடல், மனம், உணர்வு இது மூன்றுமே சுத்தமாக இருக்கணுமுங்க. உடல் சுத்தத்தை எப்படி உறுதி செய்து கொள்வது? வழக்கம் போல சுத்தபத்தமாக குளிச்சுட்டு இருக்க வேண்டும். அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கமுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMITA PATEL சேனலை மறக்காமல் எப்பவும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. வாங்க அடுத்த விஷயத்துக்கு என்னென்னு பார்க்கலாம். விரதத்தை துவங்குவதற்கு முன்பாக பஞ்சகாவியம்னு சொல்லக்கூடிய தீர்த்தத்தை வாங்கி குளிக்கின்ற தண்ணீரில் விட்டு குளித்தா நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் விலகி நம்மளுடைய உடல் பார்த்திங்கன்னா சுத்தமாகிடும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவதாக சொல்லப்படுறது மன சுத்தங்க. முருகனை வழிபாடு செய்கிறதுக்கு மனசு எப்போதுமே சுத்தமாக இருக்கணுமுங்க. மனசை சோப்பு போட்டு கழுவ முடியாது. மனதில் இருக்கிற கெட்ட எண்ணங்களை எல்லாம் வெளியில் தூக்கி போட்டுட்டா யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது. பொறாமை எண்ணத்தை மனதில் வச்சுக்கவே கூடாதுங்க. பகையை மனசில் வச்சுட்டு இருக்கவும் கூடாது. எப்போதும் முருகன் குடியிருக்கும் மனசு சுத்தபத்தமாக இருக்கணுமுங்க. சுத்தபத்தமாக இருக்கும் மனசுல தான் முருகன் வந்து குடியிருப்பாங்க. கள்ளங்கபடம் இல்லாத அப்பற்ற அழுக்கற்ற மனசுன்னு சிலரை பார்த்து நாம் சொல்லுவோம்ல, நம்முடைய மனதும் அது போல இருக்கணுமுங்க. அப்போதுதான் முருகன் நம் இதய வீட்டிற்குள்ள குடிக்கொள்ள வருவாருங்க. மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உணர்வு. உணர்ச்சி பூர்வமாக முருகனுக்கு விரதம் இருப்பது தான் மிக மிக முக்கியமுங்க. இந்த உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயத்துல முருகனை எப்படி வழிபாடு செய்வது? உணர்வு பூர்வமாக ஒரு மணி நேரம் முருகனை நினைச்சு மௌன விரதம் இருங்க. விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல ஏதாவது ஒரு மணி நேரம் கண் விழிச்சிருக்கக்கூடிய சமயத்துல யாரிடமும் பேசாமல ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து ஓம் சரவண பவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் மனசுக்குள்ள சொல்லிட்டு மௌன விரதம் இருந்து பாருங்களே, விரதத்தோட முழு பலனையும் உங்களால் அடைய முடியுங்க. இந்த மூன்று விஷயங்களை முழுமையாக பின்பற்றினால் போதும், முருகன் உங்களோட வந்து ஐக்கியமாவதை உணர்ந்து விடுவீங்க. பதினோரு நாளோ ஆறு நாளோ மேல் சொன்ன விஷயங்களை கடைப்பிடிச்சு விட்டீங்கனாலே இதுவே உங்களுக்கு காலப்போக்கில் பழகிடுமுங்க. தினமும் இந்த விஷயங்களை பின்பற்றி துவங்கினீங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பமே இருக்காதுங்க. அது மட்டும் இல்லாமங்க, தைப்பூசத்திற்காக நிறைய பேர் மாலை அணிஞ்சு கொண்டு முருகனுக்கு விரதம் இருப்பாங்க. உங்களால் மாலை அணிஞ்சு முருகனுக்கு விரதம் இருக்க முடியலையா? அந்த பாக்கியத்தை கடவுள் உங்களுக்கு கொடுக்கவில்லை என்றால் இதோ இன்னொரு பாக்கியத்தை உங்களுக்காக கொண்டு வந்து உங்க கையில சேர்த்துள்ளேன். கந்த கடவுள். நீங்கள் முருகனுக்கு மாலை போட்டு விரதம் இல்லை என்றாலும் சரிங்க, தினமும் மாலையில பூஜை அறையில விளக்கேற்றி முருகனை நினைச்சு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொன்னாலே முருகனின் அருள் உங்களுக்கு கிடைக்குமுங்க. உங்களுடைய மனதிற்குள் அந்த முருகன் வந்து குடியேறுவார். அந்த மந்திரம் என்னன்னு இப்ப நான் சொல்றேன். முருகனுக்கு உகந்த பல பாடல்கள் இருக்கிறதுங்க. பலவிதமான மந்திர சொற்களும் இருக்கிறது. அதெல்லாம் பின்பு பார்த்துக்கலாம். ஆனா முருகனை நினைச்சு மிக மிக சுலபமா சொல்லக்கூடிய மந்திரம் அது என்னன்னா ஓம் சரவண பவ மந்திரம்தான். முடிஞ்சா பூஜை அறையில தினமும் ஆறு விளக்குகளை ஏத்தி வச்சுட்டு ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வரும் தைப்பூசம் வர முருகனை உங்க வீட்டுக்கு அழைச்சு பாருங்க. பிறகு உங்க வீடு முழுவதும் அந்த முருகனின் ஸ்பரிசம் நிறைஞ்சிருக்குமுங்க. உங்க வீட்டுல முருகன் நடமாடுவதை கூட உங்களால உணர முடியுமுங்க. உங்களுக்கு நேரம் இருக்கிறது எனும் பட்சத்துல கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறலு, கந்த சஷ்டி கவசம் இது போன்ற பாடல்களை எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு பாடல்கள் என்ற கணக்குல கூட படிக்கலாம். தவறு கிடையாதுங்க. முருகப்பெருமானை நினைச்சு வழிபாடு செய்யும் போது முருகனை விட மிக மிக முக்கியமாக நாம் இன்னொருவரை வழிபாடு செய்ய வேண்டும். அது யார் தெரியுமா? வள்ளி பிராட்டியர். முருகனை கூட சில சமயங்களில் சில விளையாட்டுகளை நம்மிடம் செஞ்சு பார்ப்பார். சில வரங்களை கேட்கும்போது உடனே கொடுத்துடுவார். சில வேண்டுதல்களை வரமாக கேட்கும்போது கொடுக்கவே மாட்டாரு. கொஞ்சம் விளையாட்டு காட்டுவாரு. ஆனா வள்ளி அம்மையார் அப்படி கிடையாதுங்க. முருகனுடைய அருள் எனக்கு தேவை என்று வள்ளி அம்மையை வேண்டி கேட்டா முருகப்பெருமானுடைய அருளை சுலபமாக நம்மால பெற முடியுமுங்க. காரணம் எல்லார் வீட்டிலும் அதுதானே இருக்குது. மனைவி சொன்னால் கணவன் கேட்டுத்தானே ஆக வேண்டும். இந்த கலியுகத்துல இந்த வழிபாடு உங்களுக்கு உடனடியாக கை கொடுக்குங்க. அந்த வள்ளி பிராட்டியை போற்றக்கூடிய ஒரு பாடலும் இருக்கிறது. அந்த பாடல் என்னன்னு கேட்டிங்கன்னா வேல்மாறல் பாடல் வரிகள் தாங்க. இந்த பாடலை நீங்கள் படிக்கும்போதோ கேட்கும்போதோ சுவாமிக்கு பிரசாதமாக நீங்கள் கொஞ்சம் தெனமாவையும் தேனையும் நெய்வேத்தியமாக வச்சுட்டு வள்ளியை நினச்சி வீட்டில் இருக்கும் பெண்கள் இந்த பாடலை பாடி வழிபாடு செய்தால் முருகனினோட அருளை பெறலாம்ங்க. இந்த பூஜை நிறைவு பெறாது. ஏனென்றால் அவ்வளவு ஸ்ட்ராங்கான ரெக்கமெண்டேஷன் தான் வள்ளி அம்மையாருக்கு இருக்குதுங்க. எல்லாருக்கும் புரியும்படி சொல்ல வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இப்படி ஒரு எடுத்துக்காட்டு. உங்களுக்கு இந்த வழிபாட்டில் நம்பிக்கை இருந்தால் தைப்பூசம் வருவதற்குள்ள மூணு நாலு ஆறு நாட்கள்னு இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பாருங்க. இந்த பிறவி பயனை அடைவீர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேங்க. இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்கள் எல்லோருக்கும் எனது நன்றிங்க.
இந்த பதிவை கிளிக் பண்ணி கேட்டவங்க எல்லாருக்கும் எனது வணக்கமுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம அஷ்மிதா பட்டேல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணதுக்கு மறக்காதீங்க. முடிஞ்ச இந்த அற்புதமான இந்த வீடியோவை நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. இது போன்ற அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேங்க. அதுக்கு வரைக்கும் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேங்க. நன்றி, வணக்கமுங்க.